அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எளிய முறையில் செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்று இன்றைய காணொளியில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கணவன் மனைவி சண்டையானது நீங்காமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இன்று ஆரம்பித்த சண்டை இன்றே முடியாமல் ஒரு வாரம், ஒரு மாதம், ஏன் ஒரு சில இடங்களில் ஆறு மாதம், ஒரு வருடம் வரைக்கும் கூட நின்று கொண்டே போயிருக்கும். இவ்வாறு போய்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே மீண்டும் வராமல் இருக்க இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்யக்கூடிய நாள் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமையில் மட்டுமே நீங்கள் இதை செய்ய வேண்டும். இதை செய்பவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுடைய ஆலயத்திற்கு எந்த விதமான பங்கமும் இல்லாத சுத்தமான நன்கு பழுத்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துச் சென்று அந்த எலுமிச்சையை இரண்டாக நறுக்கி அதில் உள்ள சாற்றை பிழிந்துவிட்டு சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு எலுமிச்சை பழத்தோலில் பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி வைத்து துர்க்கை அம்மனை மனதார வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்யக்கூடிய நேர கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இனிமேல் எங்களுக்குள் எதற்காகவும் சண்டை வரக்கூடாது, நாங்கள் ஒருவரை ஒருவர் நல்லபடியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும், அதற்கு உங்களது அனுகிரகம் தேவை தாயே என்று மட்டும் வேண்டிக் கொண்டு வேறு எந்த மந்திரங்களும் சொல்ல வேண்டியதில்லை. இதை மட்டும் வேண்டிக் கொண்டால் போதும். தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் இது போன்று தீபம் ஏற்றி வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனைக்காக கணவன் மனைவி இடையே சண்டைகள் வந்திருந்தாலும், எவ்வளவு நாட்களாக சண்டைகள் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த ஒரு எளிய தீப பரிகாரத்தை துர்க்கையம்மன் ஆலயத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பித்த பொழுது இருந்த நிலை அப்படியே மாறி கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் சண்டை என்பதே வராமல் போய்விடும். மிகவும் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஆதர்ச தம்பதிகளாக உங்களை இந்த பரிகாரம் மாற்றிவிடும். பெரிய செலவுகள் எதுவும் இல்லாமல் மிக எளிதாக செய்யக்கூடிய, வெறும் ஒன்பது வாரங்கள் மட்டுமே செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் போதும். உங்களுடைய கணவன் மனைவி சண்டை என்பது முழுவதுமாக நீங்கிவிடும். இதை செய்ய வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், கணவன் மனைவி சண்டை தீர உதவி தேவைப்படும் நபர்கள் ஒற்றுமையாக்கி மீண்டும் பிரச்சனைகள் வராமல் செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.